சனிக்கிழமை இரண்டு மேட்ச் நடந்தும், அதாவது ipl பதினேழாவது சீசன் சிஎஸ்கே தான் பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸில் இருக்காங்க. ரன் ரேட் வந்துட்டு டாப் லெவலில் உயர்ந்திருக்குங்க. இத்தனைக்கும் முதல் பேட் பண்ண kkr வந்துட்டு இரநூத்தி எட்டு ரன் அடிச்சிருந்தாங்க. டார்கெட் செட் பண்ணாங்க எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக. kkr டீமில் பார்த்தீங்கன்னா உப்பு ஐம்பத்தி நாலு அண்டு குதிரமுடி Russell வந்துட்டு அறுபத்தி நாலுங்க. ரிங்கு சிங் டீசெண்டான ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் கொடுத்தாங்க. மற்ற பேட்ஸ்மேன்கள்லாம் பார்த்தீங்கன்னா படுத்தே விட்டார்கள் என்று தான் சொல்லணும். புவனேஸ்வர் குமார் வழக்கத்துக்கு மாறாக நான் ஐம்பத்தி ஒரு ரன் கொடுத்துருக்காருங்க நம்ம பூமி. அதுக்கப்புறம் ஜான்சன் ஓவரில் நாற்பது ரன் பிளாஸ்னாங்க. டி நடராஜன் செம்ம டேலண்ட்டுங்க, பட் அவரோட திறமையை அழிச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். முதல் ஓவர்லேயே ரெண்டு விக்கெட் எடுத்தார். அவர் தான் ஒரு டீசெண்டான எக்னாமி போட்டு மூணு விக்கெட் எடுத்தாருங்க. அவர் இல்லைன்னா இன்னும் ஸ்கோர் இரநூத்தம்பது போயிருக்கும். பட் இந்திய டீமில் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். பின்னர் இரநூத்தி எட்டு ரன்னு சேஸ் பண்ணாங்க. காஜல் அகர்வால் முப்பத்தி ரெண்டு அண்டு அபிஷேக் சவர்மா முப்பத்தி ரெண்டு. குட் ஸ்டார்ட், ஓகேவா, வேற லெவல் ஸ்டார்ட்டு. ஜெயிச்சிருவாங்கன்னு தான் நினச்சோம். ஒரு ஆறு ஓவர்லேயே அறுபது ரன் வந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் விக்கெட் இழந்த பிறகு திருப்பாத்தி என்ன பண்ணாருன்னே தெரியலங்க. ராக்கு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஆடுறாரே தவிர அடிக்க மாட்டுறாப்புல. போடா அப்படின்னு சொல்லிட்டு இருபது ரன்ல அவுட் பண்ணி அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் மார்க்ரம் ஒரு பதினெட்டு ரன் அடிச்சாருங்க. கிளாசன் அவர் மனுஷனா இல்லை மிருகமான்னு தெரியலங்க, அந்த அளவுக்கு வேட்டையாடுறாரு. பவுண்டரியே அடிக்கல, எட்டு சிக்ஸர் வீசுறாருங்க மனுஷன். ஒவ்வொரு சிக்ஸரும் நூறு மீட்டர் தெறிக்குது. அந்த கார் கண்ணாடியவே உடச்சிட்டாருன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு பவர் ஹிட்டராக இருக்காருங்க. எங்கேயோ இருந்த மேட்சை, அதாவது நாற்பது பந்தில் நூற்றி பத்து ரன் கிட்ட அடிக்கணும், ஜெயிக்க முடியுமா? அங்கேருந்து கொண்டு வந்துட்டாருங்க. கடைசியில் ஆறு பந்தில் ஒன்பது ரன் கிட்ட தான் அடிக்கணும். கிளாஸ்ன்னு அந்த தருணத்தில் அவுட் ஆனார். ராணா சூப்பராக அவரோட பேனாவில் வந்துட்டு பவுலிங்கை எழுதினார் என்றே சொல்லாங்க. அந்த லைன் லென்த்தை தெளிவாக போட்டார். ஸ்லோ வேரியேஷனை வந்துட்டு கன்வெர்ட் பண்ணார். அதில் வந்துட்டு முட்டாளாயிட்டாருங்க கிளாசன். அது வரை சூப்பராக ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். வேகத்தை வேகமாகவே பேட்டை சுற்றி சிக்ஸர் வீசினார். டக்குன்னு வேகப்பந்து ஸ்லோவாக மாறினோன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டாருங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்துட்டு உட்காந்துருந்தாங்க. கிளாசன் இருக்கிறவரை காவியா குதிச்சாங்க. பட் கடைசியில் ராணாவோட பவுலிங்கை பார்த்துட்டு அவங்க துடிச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. கடைசியில் ஒரு திரளான மேட்ச் நாலு ரன் வித்தியாசத்தில் வந்துட்டு தோற்று போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. எஸ்ஆர்ஹெச் எஸ்ஆர்ஹெச்சோட ராசியோ என்னமோ, நீங்கள் ஜெயிக்கவே கூடாதுன்னு எழுதி வச்சுட்டாங்க. ஆர்சிபியும் சரி எஸ்ஆர் எஸ்ஆர்ஹெச்சும் சரி ஒரு தர்த்திரியை பிடிச்ச டீமாக இருக்குங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்ச் ஓகேவா, பட்டு தோத்துட்டாங்க என்றே சொல்லாங்க. இதன் மூலம் சிஎஸ்கேவுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, இன்னைக்கு சண்டே வந்துட்டு ரெண்டு மேட்ச் நடந்தது இல்லையா, ரெண்டு மேட்சுமே டாப் லெவலில் தான் வின் பண்ணாங்க. பஞ்சாப் வந்துட்டு மதிய மேட்ச்சில் வந்துட்டு மெர்சலாக வின் பண்ணாங்க. இவங்க kkr மிரட்டலாக வின் பண்ணாங்க. பட் வின் பண்ணியுமே பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு சிஎஸ்கே முதல் பிளேஸில் இருக்காங்க. அதாவது நெட் ரன் ரேட் ஒன்று கிட்ட இருக்காங்க. பிபிகேஸ் அதாவது பஞ்சாப் kkr வந்துட்டு நெட் ரன் ரேட் ரொம்ப டவுனுங்க. ப்ளஸ் இரநூறு அண்டு ப்ளஸ் நானூறு கிட்ட தான் இருக்காங்க. இந்த நிலையில் உங்களுக்கே தெரியும் பிளே ஆஃபில் முதல் நாலு பிளேஸ் வர்றதை விட முதல் ரெண்டு பிளேஸ் பிடிக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். காரணம் என்னென்னா, டாப் டூ டீம் மோதும்போது தோத்தாலும் நமக்கு எலிமினேட்டர் ரவுண்டில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஈஸியாக வந்துட்டு ஃபைனல் நுழைஞ்சிடலான்னு வைங்களேன். அதனால் சிஎஸ்கே வந்துட்டு கிட்டத்தட்ட பிளே ஆஃபை உறுதி பண்ண மாதிரி தாங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, சிஎஸ்கே டீமில் பதினோரு பேருமே பக்கா பேட்ஸ்மேன்கள் மெட்டீரியலாக இருக்காங்க. இப்போ சிஎஸ்கே முதல் பிளேஸில் இருக்கிறதுனால அது நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.